ஒரு ஊர்ல திறமையான வியாபாரி ஒருத்தர் இருந்தாரு. நல்ல வியாபாரம் பண்ணி நிறைய சொத்து பத்துக்கள் எல்லாம் சேர்த்தாரு. ஆனா அவருக்கு வயசான காலத்துல துறவரம் போகணும் அப்படிங்கிற ஆசை வந்துடுச்சு. அதனால தன்னோட மகன் மகள் எல்லோரையும் கூப்பிட்டு தன்னோட சொத்தை சரி பங்கா பிரிச்சு எல்லோருக்கும் கொடுத்துட்டாரு. அதே நேரத்துல அவங்க யாருக்குமே தெரியாம ஒரே ஒரு பங்கை மட்டும் அவரு தனக்குன்னு வச்சுக்கிட்டாரு. எதுக்குன்னா அவரை மாதிரியே ஒரு திறமையான வியாபாரிக்கு அதை கொடுக்கணும்னு அந்த சொத்தை வச்சுக்கிட்டாரு. அந்த திறமையான வியாபாரியை தேர்ந்தெடுக்க அவர் ஒரே ஒரு நிபந்தனை தான் வச்சாரு. அது என்னன்னா, தான் கொடுக்கிற செல்வத்தை 2 மடங்கா மாத்துற திறமை உள்ளவனா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த நிபந்தனை. இந்த நிபந்தனைப்படியே ஒரு ஆளை அவர் தேடிக்கிட்டே இருந்தாரு. ஆனா ரொம்ப நாளாகியும் அவர் அப்படி ஒருத்தரை இவரோட கண்ணுல படவே இல்லை. இந்த வியாபாரி குபேரனோட தீவிர பக்தர். அதனால குபேரன் கிட்டேயே போய், செல்வத்துக்கெல்லாம் அதிபதியா இருக்கிற நீயே என்னோட செல்வத்தை 2 மடங்கா பெருக்கிற தகுதி உள்ள வியாபாரியை என் கண்ணுல காட்டு அப்படின்னு கேட்டாரு. அந்த வேண்டுதலுக்கு இணங்கி இந்த வியாபாரியை சந்திக்க வந்தாரு குபேரன். எப்படி வந்தாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வயதான முதியவரோட தோற்றத்துல வந்தாரு. இப்போ ஒரு மண்டபத்துல வச்சு இந்த வியாபாரியும் வயதான உருவத்துல இருக்க குபேரனும் சந்திக்கிறாங்க. சந்திச்ச உடனே தான் ஒரு பெரிய முனிவரோட சீடன், அந்த வியாபாரியோட நீண்ட நாள் தேடுதலுக்கு தன்னால பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னாரு முதியவர் தோற்றத்தில் இருந்த குபேரன். அப்படின்னா ரொம்ப நல்லதா போச்சு, எனக்கு நான் தேடுற நபரை அடையாளம் காட்டுங்க அப்படின்னு சொன்னாரு வியாபாரி. இப்போ அதுக்காக இவங்க 2 பேருமா சேர்ந்து அந்த ஊர்ல இருக்கிற ஒரு கடை தெருவுக்கு போனாங்க. அந்த கடை தெரு ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருந்துச்சு. அந்த தெருவுக்கு பக்கத்திலேயே ஒரு வீடு பூட்டி கிடந்துச்சு. இப்போ வயதான தோற்றத்தில் இருந்த குபேரன் நேரா அந்த வீட்டுக்கு பின்னாடி போயிட்டு, இந்த வீட்டுக்குள்ள தங்க காசு இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள தங்க காசு இருக்கு அப்படின்னு கத்துனாரு. அதை கேட்டு ஒரு சில மக்கள் அந்த வீட்டுக்கு பக்கத்துல வந்தாங்க. அந்த வீட்டோட கதவை உடைச்சாங்க. உள்ள பார்த்தா ஒரு பானை நிறைய தங்க காசுகள் இருந்துச்சு. தங்க காசு தங்க காசுன்னு அவங்களும் உணர்ச்சி வசப்பட்டு கத்துனாங்க. இந்த சத்தம் அந்த கடத்தெருவுல இருக்கிற சில பேரோட காதுல விழுந்ததும், தங்க காசா அப்படின்னு ஆச்சரியப்பட்டு இன்னும் நிறைய பேர் இந்த வீட்டு பக்கம் வந்தாங்க. 100 பேர், 200 பேர், இப்படி கொஞ்சம் கொஞ்சமா கடைசியா அந்த கடை தெருவுல இருக்கிற மொத்தமே இந்த வீட்டோட வாசலுக்கு வந்துட்டாங்க. இந்த நேரம் பார்த்து அந்த வயசான முதியவர் தோற்றத்தில் இருந்த குபேரன் என்ன பண்ணினாரு, தான் கூட இருந்த வியாபாரியை கூட்டிட்டு கடை தெருவுக்கு போனாரு. அந்த கடை தெருவுல எந்த இடத்துலயுமே ஆளே கிடையாது. விற்கிறவனும் இல்லை, வாங்குறவனும் இல்லை. ஆனா தூரத்துல ஒரே ஒரு கடையில மட்டும் ஒரு வயதான வாலிபன் உட்கார்ந்துட்டு இருந்தான். அவனோட முன்னாடி சில மீன்கள் இருந்துச்சு. இந்த வயசானவர் நேரா அந்த பையன்கிட்ட போனாரு. கடை தெருவே காலியா இருக்கு, எல்லாரும் எங்க அப்படின்னு கேட்டாரு. அந்த பையனும் சொன்னான், இந்த மாதிரி பக்கத்துல இருக்க ஏதோ ஒரு வீட்டுல பானை நிறைய தங்க காசு கிடக்குதான், அதை பாக்குறதுக்காக எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னான். இந்த முதியவரும் ரொம்ப ஆச்சரியமா அவங்ககிட்ட, நீ போகலையா அப்படின்னு கேட்டாரு. அட போங்க தாத்தா, நான் அங்க போனா மட்டும் அந்த தங்க காசு எனக்கு கிடைக்கவா போகுது, எப்படியும் அரசோட காவலர்கள் வந்து அது எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுவாங்க, இந்த மக்கள் எல்லாம் சும்மா தான் திரும்பி வர போறாங்க. இதுல இவங்களோட சேர்ந்து நானும் போனேன்னா இந்த மீனை எல்லாத்தையும் பூனையோ காக்காவோ நாயோ தானே தூக்கிட்டு போயிடும். நமக்கு நம்மளோட வேலை தானே முக்கியம்னு சொன்னா அந்த வாலிபன். அந்த வயதான தோற்றத்தில் இருந்த குபேரன் சிரிச்சுக்கிட்டே பக்கத்துல நின்ன வியாபாரியை பார்த்தாரு. ரொம்ப நாளா யாருக்கிட்ட என்னோட காசை கொடுத்தா அவங்க 2 மடங்காக்குவாங்க, 2 மடங்காக்குவான்னு நீ தேடிக்கிட்டே இருந்த அந்த திறமைசாலி இதோ இந்த வாலிபன் தான். இந்த வாலிபன் கிட்ட கொடு, உன்னுடைய செல்வத்தை கொடு. ஏன்னா யார் ஒருத்தன் தன்னை சுத்தி நடக்கிற தேவையே இல்லாத எதுலையும் கவனம் செலுத்தாம தன்னுடைய வேலையும் தன்மையை அறிந்து அதுல கவனம் செலுத்துறானோ அவனால மட்டும்தான் எந்த செல்வத்தையும் 2 மடங்கா பெருக்க முடியும். அதனாலதான் இவனை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொன்னாரு முதியவர். சொன்னதோட மட்டும் இல்லாம அந்த வியாபாரி கிட்ட இருந்த சொத்தை வாங்கி இந்த மீன் விற்கிற வாலிபனுக்கு கொடுத்தாரு. இப்போ அந்த வியாபாரி கிட்ட இருந்த மொத்த சொத்தும் இந்த வாலிபனோட கைக்கு வந்துடுச்சு. இந்த கதையை கேட்டுட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்க. உங்க வேலையில நீங்க கவனமா இருக்கீங்களா? பொறுப்பா இருக்கீங்களா? ஒருவேளை எங்கேயோ யாரோ ஒருத்தருக்கு நடக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு நேரத்தை போக்கிட்டு இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. நீங்க பார்க்க வேண்டிய வேலை கணக்கில்லாம இருக்கு. அதுல ஏதாவது ஒன்னையாவது ஒழுங்கா கவனத்தை செலுத்தி அதுலயே கவனமா இருந்து பாருங்க. அப்பதான் உங்ககிட்ட இருக்கிற செல்வம் மட்டுமில்ல, உங்க திறமை, செல்வமா இருந்தாலும் சரி, திறமையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, உடல் நலமா இருந்தாலும் சரி, மனநலமா இருந்தாலும் சரி, காசு பணமா இருந்தாலும் சரி, 2 மடங்கா மட்டுமில்ல பல மடங்கா உயர்வதை நீங்களே காலப்போக்கில் பாப்பீங்க. இந்த கதை பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய மோட்டிவேஷனல் வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இன்னும் நிறைய வீடியோ, மோட்டிவேஷனல் வீடியோ வரும். Thank you.